Hi guys, welcome to King Tamil. So இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்டர்நெட் கேஃபே சிமுலேட்டரோட லாஸ்ட் பார்ட் தாங்க கைஸ் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட பாட்டெலாம் பார்க்கலனா மறக்காமல் பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ கைஸ், நம்ம ஓவராக பேசாமல் இந்த கேம்குள்ளே போயிடலாம். ஸோ மற்ற கேமை பற்றி இந்த வீடியோவில் பேச போகிறதில்ல கைஸ். பார்த்துங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ ஓகே கைஸ், நம்ம இதோட இந்த கேமை முடிச்சிடலாம் கைஸ். அப்படியே வரிசையாக நம்ம எல்லா கேமையும் முடிச்சுட்டு நம்ம ஒரு புதுசாக ஒரு சீரிஸ் ஆரம்பிக்கலாம். ஸோ ஓகே, நான் அந்த கேம் வந்து ரொம்ப பெரிய கேம். ஸோ நம்ம எக்கச்சக்கமானது பண்ணலாம். ஸோ அதுக்காண்டி தான் வரிசையாக நம்ம முடிக்காத கேம்லாம் முடிச்சுட்ருக்கேன். ஓகே கைஸ், நம்ம கேமுக்குள்ளே வந்தாச்சு கைஸ். பார்த்துக்கோங்க கைஸ், $27,695 கைஸ். கைஸ் எவ்வளோ காசு இருக்குது கைஸ், பார்த்துக்கோங்க. ரைட்டு கைஸ், நம்ம தான் இங்கே கேமில் பணக்காரங்க கைஸ். இப்போ நம்ம கைஸ் ஓகே, இப்போ வந்து இந்த கதவை திறந்துக்கலாம். இந்த சென்சிட்டிவ் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம், ஏன்னா ரொம்ப திரும்புகிறான் guys. Okay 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 guys, இதை போய் எடுக்கலாம் இப்போ. ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜு தொடா டே டே சாப்பிட்றா கைஸ், பார்த்துக்கோங்க. ஸோ சூப்லாம் சாப்பிட்றோம். ரைட்ரா டே, எங்கள் கேனில் சின்னில் வாங்கி சாப்பிட்றாங்க, ஃப்ரெஷ்ஷாக போய் சாப்பிட்லாம் இங்கே கைஸ். இப்போ வந்து நம்ம கடைக்கு போகலாம். ஸோ நம்ம கடைக்கு இங்கிட்டு தான் போகணும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம சேனலில் நிறைய ஹாரர் கேம்ஸ் போடுறேன், ட்ரை பண்ணுறேன் கைஸ். இன்றைக்கே முடிஞ்சால் செகண்ட் கேம் கிராணியை எஸ்கேப் பண்ணி போட்டுடலாம். முடிஞ்சால் தான் கைஸ், இல்லைன்னா நான் நாளைக்கு வீடியோ போடுவேன். ஸோ பட் ஆனால் இனிமேல் டெய்லியும் வீடியோ வந்துடுங்க. ஸோ வீடியோ வராமல் இனிமேல் இருக்காது. ஏன்னா பட் ஒன் டே வேணால் கேப் இருக்கலாம், அதுக்கு மேலே இருக்காது கைஸ். ஸோ அப்படி இருந்தால் ஏதாவது ஒரு பெரிய இதாக இருக்கும். So okay guys, so okay, open cafe guys, open பண்ணியாச்சு கைஸ். ஓகேங்க, நம்ம ஃபைனல் டே இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ கேஃபேல நம்ம ஃபைனல் டே கைஸ். ஸோ நீங்கள் நம்ம போகாத இடம்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ ஓகே, இதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம் கைஸ். கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் எதுவும் சொல்லக்கூடாது, ஏன்னா இதுதான் நம்மளோட லாஸ்ட் டே கைஸ். ஸோ அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் விளாட்ணும். Because guys இவ்வளோ நாள் பொறுத்துட்டோம். ஸோ இதுதான் லாஸ்ட்டு, இதுக்கப்புறம் நம்ம அந்த இதை பார்க்க முடியாது. ஸோ கூட்டவும் முடியாது கைஸ். ஓகே கைஸ், இனிமேல் நம்ம பிசியே இந்த மாதிரி பார்க்க முடியாதுங்க கைஸ், இழுத்து மூட்டு போக போகிறோம் guys. Okay, start computer guys, start பண்ணியாச்சுங்க guys. அப்புறம் வந்து நீங்கள் நம்ம எல்லாத்தையும் வந்து குறைக்க போகிறோம். ஸோ காசு கம்மியாக வச்சுக்கலாம். லோடாக தான் ஏற்கனவே நான் வச்சுருக்கேன். ஏன்னா கைஸ் நம்ம ஹையில் வைக்கக்கூடாது. ஸோ நியாயமாக இருக்கணும்ன்ட்டு கைஸ் எல்லாத்தையும் கம்மியாக தான் வச்சுருக்கேன். Internet cafe bills guys, so இதுவே ஓகே. மீடியமில் கைஸ், ஹை கைஸ், ஹைன்னா நம்ம நிறைய காசு வரும். பட் வேணாம் கைஸ் நம்மளுக்கு, ஏன்னா அந்த அளவுக்கு வேணாம். இன்றைக்கி நம்ம வந்து ஓகே, நான் மீடியம்லேயே வச்சுக்கலாம். கைஸ் வெயிட் பண்ணுங்கள். கைஸ் போச்சு. ஐயோ கைஸ், எதில் வைக்கிறதுன்னு தெரியல கைஸ். ஸோ நம்ம மீடியம்லேயே வச்சுக்கலாமா? இதில் வச்சுக்கலாங்க கைஸ். வந்து இப்போ நம்ம வந்து கைஸ் நான் இதிலே வச்சுட்டேன். ஓகே கைஸ், இதுவே போதும் கைஸ். நம்ம நார்மலாகவே இருக்கோம், ஏன்னா ரொம்ப குறைக்க வேணாம். ஸோ குறைக்கலாம் பார்த்தேன் கைஸ். ஸோ பரவாயில்ல, போயிட்டு போகுது கைஸ். எல்லாமே லோவில் தான் வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கே தெரியும் கைஸ். ஓகே, நம்ம இப்போ வந்து என்னென்ன பண்ணலான்னா கைஸ், எல்லாத்தையும் வாங்கி விட்ருவோமான்னு தோணுது.
கைஸ் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல கைஸ். ஸோ அதனால் பார்ப்போங்க. இப்போ வந்து நம்ம என்னென்ன பண்ணலாம்னா கைஸ், நம்ம இப்போ கொஞ்சம் கதையை சாத்திட்டு எல்லாத்தையும் விற்றுருவோம். ஸோ நம்ம லாஸ்ட்டாக நம்மள்ட்ட எவ்வளோ இருக்குன்றதாங்க கைஸ் இந்த இது பார்க்கலாம். ஸோ ஓகே, எல்லாத்தையும் பை பண்ணி விடுவோம் guys. So 3 rating guys, buy fake reviews guys. Okay guys, so நம்ம என்ன பண்ணலாம்னா ரிவ்யூ தான் கைஸ். ஸோ அதெல்லாம் வாங்கியாச்சு. ஸோ இது வந்து ஓகே கைஸ். யாராவது ஹேக் பண்ண பார்த்துருக்காங்களா, இவங்க தடுத்துருக்கானுங்களாம். உருட்டானுங்க, இந்த அளவுக்கு உருட்டாதீங்கடா கைஸ். ஓகே, நம்ம இதெல்லாம் மாற்றிடலாம். ஸோ மெட்டல் இதை வச்சுக்கலாம். ஸோ அடுத்து ஃப்ளோர் வந்து நம்ம எப்போவுமே இந்த ஸ்டோன் டெக்கிங் தான் வைப்போம். ஸோ இன்னைக்கு அது வைக்க வேணும்னு. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா வேறு ஏதாவது புதுசாக வைக்கலாம் கைஸ். நான் என்ன வைக்கலான்னு யோசிக்கிறேன்னா கைஸ் இதே ஓகே கைஸ். ஸோ அது நம்ம போட்டுருந்துச்சு. ஸோ சம்திங் அதை வச்சுட்டேன். ஸோ ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம சீலிங் பார்க்கலாம். ஸோ சீலிங்கும் இதை வச்சுட்டேன் கைஸ். ஓகே, ஏய் இதை குட்றா, அட இதை குட்றா கைஸ். ஓகே, இது இல்லை கைஸ், இங்கே ஒன்று மேலே தான் இருக்குது. ஸ்கின் கேஸ் கைஸ், அதை கிளிக் பண்ணிட்டு நம்ம 399 போடுவோம் கைஸ். ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா கைஸ், நம்ம காசெல்லாம் எப்படி வேஸ்ட் ஆக்குறதுன்னு தான் பார்த்துட்ருக்கேன். ஸோ கைஸ் நம்ம வந்து ஒரு 10,000 வேஸ்ட் பண்ணிடலாம் கைஸ். நான் கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். கிட்டத்தட்ட கைஸ் நம்மள்ட்ட 30,000 இருந்துச்சு. நான் கேமுக்கு வந்துட்டு கொஞ்சம் செலவு பண்ணிட்டேன். ஸோ கைஸ் அதனால் 30,000லேயே வச்சுக்கலாம். ஸோ ப்ளஸ் 10,000 இல்லைனா கைஸ் ப்ளஸ் 10,000 வேணாம். ஸோ நம்ம எவ்வளோ இப்போ இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி கணக்கு பண்ணிக்கலாம் கைஸ். ஓகே, நம்ம வந்து நான் கைஸ் நான் ஏற்கனவே 30,000லேருந்து 20,000 செலவு பண்ணிட்டேன். அப்படியும் திருப்பி 7,000 கிடச்சி கைஸ். அந்த 10,000 ஆமாம் ப்ளஸ் 10,000 வச்சுக்கலாம். இப்போ செலவு பண்ணுறதுலாம் போயிட்டு போகுது கைஸ். ஓகே கைஸ், இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். நான் கொஞ்சம் இப்போ கேமை ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் போட்டு விட்டுறேங்க, ஏன்னா ரொம்ப நேரம் ஆகும். ஸோ சீக்கிரமாக எண்ட் பண்ணுறதுக்காண்டி கைஸ். இப்போ வந்து நான் இன்னும் ரொம்ப ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் போட்டு விட்ருக்கேன் கைஸ். வெயிட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வேகமாக போயிட்டு டே ஓ எங்கள் கடையை க்ளோஸ் பண்ணலாமா? எங்கள் எல்லாமே ஆர்டர் பண்ணி வச்சுருக்கேங்க, காசை எப்படியா வேஸ்ட் பண்ணணுன்ட்டு தான். டேய் டேய் ஏ போ கைஸ். ஓகே, இப்போ நம்ம வந்து சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம் கைஸ். சுற்றிட்டு வந்துட்டு இது பண்ண எங்க இது வாங்குற மாதிரி இருந்துச்சு. எங்க சம்திங் ஏதோ காமிச்சிச்சு. ஓ இதுதானா கைஸ்? இப்படி வச்சுட்டு அதை பார்க்க முடியல அப்படி இருந்துச்சு கைஸ். ஓகே, இது என்னது, என்னென்ன இருக்குது கைஸ்? இங்கே வந்து நம்ம கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். டே வாங்கடா டே, ஈட்டு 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 ஈட்டு. ஏய் சாப்பிட முடியலன்னா ஃபுல்லாக தான் இருக்குது அந்த லைஃப்ன்ட்டேன் கைஸ். ஹங்கிரி ஃபுல்லாக தான் இருக்குது. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டே ஓடுறா டே கைஸ். இது என்ன இடம்னு தெரில. வேணாம் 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 வேணாம், இங்கிட்டு போக வேணாம். நம்ம இங்கிட்ட இருங்க, போய் பார்த்துட்டு வந்துடலாம் கைஸ். வந்து இப்போ உள்ளே போகலாம். என்னடா ஃபோட்டோ இது கைஸ்? ஏங்க இது என்னதுங்க இது? இருங்க இருங்க இருங்க. ஓ டான்ஸ் ஆடுறதா? என்னது இது? ஏங்க டான்ஸ் ஆடுற இடமா அது கைஸ்? எனக்கு ஒன்றும் புரியலை. ஸோ அதனால தான் பார்த்துட்ருக்கேன். ஓ எனக்கு புரிஞ்சுடா, ரைட்ரா டே. இங்கே போயிடலாங்க, வேணாங்க, இங்கே இருந்தால் நம்மளுக்கு தான் வம்பு. டேய் கதவு சாத்துறா, அட கதவு சாத்துறா சாத்துறா, சாத்தியாச்சு கைஸ். இப்போ நம்ம வந்து சைடு ரைட்டாக அப்படியே சுற்றி பார்த்துட்டு நம்ம இப்போ எல்லாத்தையும் செல் பண்ணிடலாம் கைஸ். ஆக்சுவலாக நான் சொல்ல மறந்துட்டேன் கைஸ், அது வந்து எல்லாத்தையும் செல் பண்ண கைஸ் இப்படி பண்ணால் போயிடுவான். கைஸ் ஆக்சுவலாக என்ன பண்ண போகிறோன்னா நம்ம கேஃபேல இருக்க எல்லாத்தையும் செல் பண்ண போகிறோம். கைஸ் ஆக்சுவலாக நம்மள்ட்ட ஃபைனலாக எவ்வளோ இருக்கோ அதோட 10,000 எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிவிட்டு அதுதாங்க கைஸ் நம்மளோட உண்மையான இது கைஸ். இப்போதைக்குன்னு வச்சுக்கலாம் அதுவே. ஏன்னா 10,000 கூட வேணாம் கைஸ், நம்மள்ட்ட 30,000 இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு இருக்கும் கைஸ், நம்ம நிறையா இது பண்ணியிருக்கோம். இல்லை 30,000 40,000 வந்துருங்க கைஸ். இப்போ நம்மள்ட்ட 40,000 கையில் இருக்கும், அதை நம்புவோம் கைஸ். கைஸ் ஓகே வெயிட் பண்ணுங்கள். கைஸ் என்ன டே டே இதை பார்த்துக்கலாம் இருங்க ஒரு நிமிஷம். கைஸ் இதை கிளிக் பண்ணியாச்சு. ஸோ ஓகே இது பை பண்ணுறது computer full guys. Okay half live guys. எல்லா கேமும் வாங்கியாச்சுங்க கைஸ். என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. ஸோ நான் ஏதாவது ஒரு கேம் வாங்கினேன்னா வாங்கிடலான்னு பார்த்தேன். பட் ஆனால் எல்லா கேமையுமே வாங்கிட்டேன்னா வால்பேப்பர்ஸ் மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கலாம் கைஸ். இந்த பியர் தான் இருக்குது. ஓகே கைஸ் இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலங்க. ஏங்க ஐயோ கைஸ் கடுப்பாக இருக்கே, என்ன பண்ணணுங்க, என்ன கொடுக்குறதுன்னு தெரியல. ஸோ ரெண்டே ஷாப்பு கைஸ், நம்ம எல்லாத்தையும் வாங்கிட்டோமா பார்த்துக்குவோம். எக்ஸ்ட்ரா காசு இருந்தால் கொடுத்துக்கலாம் கைஸ். பார்த்துக்கோங்க கைஸ். இப்போ தான் நம்ம இப்போ எவ்வளோ பெரிய ஆயில் ஆகிட்டோம் கைஸ். ஒரு பில்லு இருந்தாலும் எவ்வளோ பில்லு இருந்தாலும் நம்ம டக்கு டக்குன்னு கட்டிடலாம். ஸோ கைஸ் இருக்கிறதுலே பெஸ்ட்டு கைஸ் நம்ம தான் கைஸ். இனிமேல் நம்மளை இந்த இதில் அடிச்சுக்க வேறு யாருமே வர முடியாது. ஓகே மெசேஜஸ் அடே போடாடே பார்த்துக்கலாம். ஹேம்பர்கர் வேணுமாங்க இருங்க. கைஸ் லாஸ்ட்டு நாள்ன்றனால அவனுக்கு கொடுத்துருவோம். டேய் எனக்கு காசு கூட நீ தர வேணாம்டா, தராமல் போடாடே. இங்கே கேட்டிருக்காங்க வேணாங்க, நல்லா இருப்பாடா டே. ஐயோ இங்கே எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க காசு. ஏங்க நல்லா இருப்பாடா போடாடே. கைஸ் எனக்கு அவன் போகும்போது கூட காசு கொடுக்காம போயிட்டு போகிறாங்க. ஓகே ஸோ கைஸ் என்ன பிட்காயின் கைஸ் வாங்க முடியல கைஸ். அது என்ன பண்ணுறது மட்டும் சொல்லுங்கள், நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். என்ன பண்ணுறது எனக்கு எல்லாமே புரியலை. ஸோ அதனால் அதை மட்டும் கமெண்ட் பண்ணிடுங்க கைஸ். நானும் கொடுத்துட்டு தான் இருக்கேன் கைஸ், அதை கிளிக் பண்ண முடியல. சரி ஓகே கைஸ், நம்ம வந்து எல்லாத்தையும் செல் பண்ண ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏங்க கைஸ் அது ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடுச்சு கேமு. ஐயோ ஏங்க மே தொலை பெருந்தொலையாக இருக்குங்க கைஸ். வெயிட் பண்ணுங்க, நம்ம கதையை சாத்திடலாம். ஏய் சாத்தியாச்சு, எல்லாம் வெளியே போங்கடா கைஸ். என்ன பண்ணலாம்னா ஏங்க இருங்க கைஸ், நான் வேகமாக போய் ஃபாஸ்ட்டாக செல் பண்ணிட்டு வந்துடுறேன் கைஸ். இப்போ வந்து கடையை எப்படி இருந்துச்சோ கைஸ் அப்படியே அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டோம் கைஸ். இப்போ 64,000 இருக்குங்க கைஸ். எல்லாத்தையும் வாங்கியாச்சு கைஸ். 64,000 இருக்குது. ஸோ இதோட ஒரு 12 கைஸ் நான் எக்ஸ்ட்ரா ஒரு கைஸ் ஒரு 23,000 இப்போயே செலவு பண்ணிட்டேன். ஸோ அப்படின்னா 74 8 கைஸ் ஒரு 1 லட்சத்துக்கிட்ட கைஸ் 1,11,000 இது இருந்துச்சு. அப்போ நான் நிறைய செலவு பண்ணிட்டேங்க கைஸ். 45,000 60,000 செலவு பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ ஞாபகம் இல்லை. ஸோ அதிகமாக தான் செலவு பண்ணேன். அப்படி என்னடா செலவு பண்ணேன்னு கேட்டிங்கன்னா கைஸ் எல்லா இது கைஸ் அங்கே இந்த பிசி எல்லாத்தையும் வாங்கி கைஸ் தூக்கி எங்கிட்ட போட்டுட்டு இருந்தேன் கைஸ். ஸோ அதனால தான். ஸோ கைஸ் அவ்வளோதாங்க, நம்ம பெரிய பணக்காரன் ஆயாச்சு கைஸ். இந்த இடத்துல கைஸ் எல்லாம் சாப்பிட்டாச்சு. ஸோ இது மாதிரி அடுத்து ஒரு நல்ல கேமோ கைஸ் நம்ம எண்ட் பண்ணலாம். ஓகே கைஸ் அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. ஓகே thanks for வாட்சிங், பை கைஸ்.